Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம தமிழ் ரெசிபியில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். ரவா லட்டு தாங்க செய்ய போகிறோம். 2 கப் ரவை எடுத்துக்கிட்டேன். இது வந்து மில்க் மேட் டப்பா, 350 கிராம் டப்பா. இதில் 2 கப் தான் எடுத்துக்கிட்டேன். இதே கப்பில் ஒரு 3/4 கப் சீனி சேர்த்துக்கிறேன். அப்புறம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 3/4 கப் பால் சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. நம்ம ரவையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோலே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா செவக்காக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, நல்லா வறுபட்டுருச்சு. மாற்றிடலாம். அப்புறம் அந்த பாலை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் காயட்டும். நம்ம வந்து சீனியை வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி தாங்க இதில் சேர்க்கணும். பொடி பண்ணி சேர்க்குறதால சீனி கொஞ்சம் கம்மியாகவே போட்டால் போதும். பொடி பண்ணி எடுத்தாச்சு. ரவையில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பால் காஞ்சிருச்சு, அதையும் கப்பில் மாற்றி எடுத்துக்குவோம். அப்புறம் நம்ம அந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டு, இங்கே அதிகமாக கூட நெய் சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். சூடாயிருச்சு. அவ்வளோதாங்க, சிவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து மாற்றிடலாம். இப்போ அதே சட்டியில் அந்த ரவையை நம்ம தட்டி வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் காய்ச்சி வச்சுருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க, கட்டை பிடிச்சிரும், அப்புறம் உருண்டை பிடிக்க வராது. இது வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது தான். ஈஸியான வேலையும் கூட, ரொம்ப கஷ்டம் கிடையாது. பால்லாம் ஊற்றி கிண்டிட்டாங்க, கட்டை பிடிச்சிருக்கு. அதை வந்து நம்ம உடச்சி விட்டுக்கலாம். சூடாக தான் இருக்கும், தண்ணி தொட்டு உடச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் உடச்சி விட்டாச்சு. அப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க.
ஜாலி.
பார்த்தீங்களா, அழகான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.